Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து பாரதிக்கு தாலி கட்டுற மாதிரி கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதியை வந்து காரில் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. தாலி காணா போயிடுச்சு அப்படிங்கிற பதட்டத்தில், நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக தாலி கிடைக்கும், அப்படி கிடைக்கலனாலும் உனக்கு கழுத்துக்கு வந்து தாலி கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு, அது எப்படி முடியும் அப்படின்னு சொன்னோன்னே பாரதியை கையை பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க. பார்த்தா எங்கே அழைச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இறங்கு, இங்கே பாரு மலை கோவிலில் இருக்குல்ல, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அந்த படியில் வந்து அழைச்சிட்டு வந்து கோவில் சன்னிதானத்தில் வந்து நிப்பாட்டுறாங்க. என்ன ஆதி சொல்கிறீங்க, நீ மனசை வேண்டு உருகி நிச்சயமாக உன் கழுத்துக்கு வந்து தாலி கிடைக்கும் அப்படின்னு சொன்னோடனே கண்ணை மூடி சாமி வேண்டடுறாங்க பாரதி. அந்த சமயத்தில் தான் குருக்கள் கிட்ட வந்து தனியாக வந்து ஆதி வந்து பேசுகிறாப்புல, என் ஒய்ஃபோட தாலி வந்து காணா போயிடுச்சு, அதனால் ரொம்ப பதட்டப்படுறாங்க, அதனால் நீங்கள் வந்து இன்னொரு தாலி மட்டும் கொஞ்சம் இருக்கா, இருந்துச்சுன்னா கொடுத்தீங்கன்னா நான் அவளுக்கு கட்டிடுவேன், அவள் மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, நிச்சயமாக தம்பி பொண்டாட்டி வந்து கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக வந்து கோயிலுக்கு உடனே அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம், அவளோட கஷ்ட நஷ்டம் எல்லாத்துக்கும் வந்து மதிப்பு கொடுக்குறீங்கள, நிச்சயமாக நீங்கள் வந்து நல்லா இருப்பீங்க தம்பி, ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தம் நல்லா அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருக்கள் வந்து பாரதி கண்ணை தொடர்ந்து வேணுன்னொன்னே குருக்கள் வந்து தாலி எடுத்துகிட்டு வந்து இந்தாங்க தம்பி தாலியை எடுத்து கட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதே சமயம் முதல்ல வந்து பாரதிக்கு வந்து கழுத்தில் மாலை போட்டு விட்றாங்க, ஆதியும் மாலை போட்டுடுறாங்க. என்ன அது இப்படி நான் அந்த தாலி காணுமேனு கேட்டால் நீங்கள் புதுசாக தாலி கட்டுறேங்கிறீங்க, இங்கே பாருங்கள் பாரதி, கட்ட போகிறது என்னமோ அதையும் கட்டினது நான் தான், இதையும் கட்ட போகிறது நான் தான், நீங்கள் வந்து அங்கேயே வந்து நான் கட்டியிருப்பேன், ஆனால் நீங்கள் மனசு வருத்தப்படுவீங்க அப்படிங்கிறனால தான் கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்து உங்களுக்கு சாமி கும்பிட்டு கட்டி விட்றேன், அதனால் இதை ஏற்றுக்கங்க அப்படின்னோடனே, சரி அது நீங்களே சொல்லிட்டீங்க எனக்கு ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு வந்து பாரதி கழுத்தில் தாலி கட்டலான்ட்டு இந்த பக்கம் ஐயர் வந்து ஆதிக்கிட்ட தாலியை கொடுத்தோன்னே ஆதி வாங்குறதுக்கு முன்னாடி அந்த குட்டி பையன் வந்து வேகமாக ஓடி வர்றான். ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே திரும்பி பார்க்குறாங்க, தாலி கிடச்சிருச்சுக்கா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வராங்க. என்ன தம்பி சொல்கிறேன், எங்கே கிடச்சிச்சு அப்படின்னோடனே, ஆமாக்கா நீங்கள் வந்து இறங்குனீங்களா காருக்கு அந்த கீழேயே கிடந்துருந்துச்சு, அதான் நான் பார்த்து எடுத்துட்டேன், எடுத்துகிட்டு நீங்கள் வேறு அழுததை பார்த்தோன்னே எனக்கு மனசே கேட்கலையா, அதனால தான் வந்து வியாபாரத்தை கூட விட்டுட்டு வேகமாக ஓடி வந்து உங்களுக்கு எங்கே இருக்கீங்கன்னு பார்த்தா கோயிலுக்கு தான் வந்திருப்பீங்கன்னு எனக்கு புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு, அதான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், இந்தாங்க சார் கட்டுங்க அப்படின்னோடனே தாலியை எடுத்து ஆதி வந்து கட்டி விட்றாங்க. உடனே வந்து கட்டி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அந்த குருக்கள் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நீ கஷ்டப்பட்டு மனம் உருகி வேணுனதை அம்மன் வந்து ஏற்றுக்கிட்டா, அதனால தான் உன் கழுத்தில் நீ கேட்ட தாலியே வந்து கிடச்சிருச்சு பாரு, நீங்கள் ரெண்டு பேரும் 100 வயசு வரைக்கும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து இந்த பக்கம் வந்து ரொமான்டிக்காக தேனிலவுக்கு ரூமெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆதி வந்து ரோஸோடு வந்து பாரதி கிட்ட நீட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே ரொமான்டிக்காக பாரதி வெக்கப்படுறாங்க. அதோட எபிசோட் ப்ரோமோ வந்து அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.